எல்லாருக்கும் வணக்கம் கோயம்புத்தூருக்கு வந்தது கவுடன் படத்துக்காக வந்திருக்கேன் மீட்டிங்க்காக எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த படம் வந்து வர தேதி ரிலீஸ் ஆகுது மே முப்பத்தொன்னு இருபத்தி ஒன்னு ட்ரெயினில் ரிலீஸ் மே இருபத்தி ஒன்னு அதுக்காக கோயம்புத்தூருக்கு வந்திருக்கேன் மீட்டிங்காக வந்திருக்கேன் இந்த படத்துல இன்னொரு அம்மம்னா விடுதலை பார்த்திருப்பீங்க அதுக்கு முன்னாடி ஒரு காமெடியான பார்த்த சூரிய விடுதலையில ஒரு ஒரு வேற மாதிரி ஒரு ஜானல்ல நான் இருந்திருப்பேன் வேற வேற ஒரு பரிமாணத்துல நான் அந்த படத்துல எப்படி நினைக்கிறேன் அது எல்லாத்துக்குமே தெரியும் விடுதலைக்கு அப்புறம் இந்த கல்டன் பர்த் கண்டிப்பா நீங்க ஒரு எதிர்பார்த்த சூர்யா இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன் இது இன்னும் ஒரு வேற மாதிரி இன்னொரு ஒரு சூரிய பார்க்கலாம்னு நினைக்கிறேன் எனக்கு வாய்ப்பு வரல கதை நாயனாதான் வருது அதனால சரி அதுல வெற்றான கதையா எனக்கு ஏத்த கதையா நான் கேட்டு பல்லாண்டு இருக்கேன் பன்னெண்டு இருக்கேன் இது வந்து டாக்டர் துரேஷ் செந்தில் சார் சார் எல்லாத்தையும் உங்களுக்கு காக்கி சட்டை எதிர்நீச்சல் பட்டாசு கொடி நாலு படம் பண்ண ஒரு இயக்குனர் துரேஷ் செந்தில்குமார் சார் வெற்றிமாரன் சார் டோர்க் பண்ணவர் அவர் சசிகுமார்னு ஒரு முக்கியமான ஒரு ரோல் பண்றாரு ஒரு பெரிய ஹீரோ இந்த கதைக்கு அந்த ரோல் அவர் பண்ண சரியா இருக்கும்னு தோணுச்சு அதுக்காக சசித்த கேட்டோம் அவரு யோசிக்காம சொல்லிட்டாரு கண்டிப்பா நான் பண்றேன் அப்படின்ட்டாரு கதையை கேட்டு அவர் பண்றாரு அப்புறம் சமுத்திர கணியன் ஒரு பெரிய ரோல் பண்றாங்க அப்புறம் உன்னிமுகன் கேரளாவில் மாலிங்கபுரம்ன்ற ஒரு படம் வந்து ஒரு பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தாங்க பெரிய கலெக்ஷன் ஆச்சு அந்த ஹீரோ இந்த படத்தை அவரு ஒரு முக்கியமான ரோல் பண்றாரு அப்புறம் மைன் கோபி பண்றாரு ஸ்வேதா நாயர் இன்னும் நிறைய பேர் பண்றாங்க இந்த நைன்டீன் ஃபார்ட்டி செவன் வச்ச அந்த பொண்ணு ரேவதி சர்மா அந்த பொண்ணு நடிச்சிருக்காங்க டாக்டர் உதயகுமார் சார் நடிச்சிருக்காங்க சார்ஜ் இப்படி ஒரு பெரிய பட்டாலுமே இருக்குது சங்கர் ராஜா மியூசிக் பண்ணியிருக்காரு ஆதரவர் கேமராமேன் கண்டிப்பா இதுவும் அந்த மாதிரி இருக்கும் கொஞ்சம் நல்ல எமோஷ்னல் ஆக்சன் கொஞ்சம் இருக்கும் இல்லை ஆமா இதுல அதுல வேற மாதிரி ஒரு கொஞ்சம் கஷ்டப்பட்டு இதுல கொஞ்சம் வேற மாதிரி கண்டிப்பா அந்த கஷ்டத்துக்கான பலன் இருக்கும் நினைக்கிறேன் படத்துல ஆடியன்ஸ்க்கு பிடிக்கிற விதமா இருக்கும் நினைக்கிறேன் இல்ல நான் இது பெரிய சப்போர்ட் அவர் பஸ்ட் அவர் படத்துக்கு எஸ் அன்னது ஒரு பெரிய சப்போர்ட் அந்த படம் அவர் உள்ள வந்ததுக்கு இந்த படத்துக்கு அவர் இருந்தா எது எது நல்லா இருக்கும் நினைச்சோமா அது டபுள் மடங்கு நட்டா இருந்துச்சு அந்த பாசிட்டிவ் அவர் வந்த முதல் நாள் அந்த படத்துக்கு அந்த அவ்வளவு பாசிட்டிவா இருந்துச்சு மற்றபடி எனக்கு அவர் கூட நடிக்கிறப்ப எனக்கு எப்பயும் போல அந்த சசியனும் கூட இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு எங்க ஸ்டூடியோஸ் பட்டில அவர் வந்த மாதிரி எனக்கு தெரியல நான் அவரு கூட இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு ஒரு விடுதலை காமெடியெல்லாம் பண்ணுறப்ப நமக்கான ரோலை மட்டும் நம்ம செலக்ட் பண்ணுவோம் செலக்ட் பண்ணிட்டு நம்ம நடிச்சுட்டு வந்துடுவோம் அதுக்கப்புறம் அடுத்தடுத்த படத்துக்கான வே வேலையை பார்க்க போயிடுவோம் ஆனால் இப்போ கதை நாயனம் நினைக்கிறப்ப ரொம்ப பொறுப்பு அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன் ஏன்டா அந்த படம் ஒரு டிசைன் அந்த படம் உருவாகிறதுல இருந்து ஃபஸ்ட்டு கதை கேட்கணும் நம்மக்கேற்ற ஒரு கதையாக சூஸ் பண்ணணும் அதுக்கப்புறம் வெற்றி தமிழ் நம்ம கையில் இல்லை இருந்தாலும் கதை நாயகன் அப்படின்னா நான் என்ன அந்த இடத்த தக்க வச்சுக்கிறதுக்காக வெற்றி மரம் கொடுத்த இந்த இடத்த அண்ண இந்த இடத்த நான் தக்க வச்சுக்கிறதுக்காக நிறைய மெனக்கட வேண்டியதா இருக்கு ஒரு கதை நாயகனா கதையில இருந்து மற்ற இந்த படம் ரிலீஸ் வரைக்கும் டிசைன் ஆரம்பிக்கிறதுல இருந்து எந்த ரிலீஸ் ஆக வரைக்கும் இந்த படத்துக்குள்ள எல்லாமே நம்ம நம்ம ஒரு கவனிக்க வேண்டிய சூழல் இருக்குது எதிர்பார்க்கவே இல்லை இது போக இடம் நடிகை நாயனும் ஆசைப்பட்டேன் காமெடிய ஆசைப்பட்டேன் அது எல்லாமே நடந்துச்சு இன்னைக்கு கதை நாயன இந்த இடத்த நான் இல்லை இன்னைக்கு இந்த இடத்துல வந்து உட்கார வச்சிருக்கு கடந்து வந்த பாடைய ரொம்ப பெருமை பாரு சந்தோஷமா இருக்குது இந்த படம் முழுசா முடியலை இந்த படம் நான் லாஸ்ட் படம் முடி வச்சு காப்பி ரெடியாக போகுது நம்ம இருபத்தி ஒன்னு ட்ரெயிலர் வருது வேற யாரும் வெற்றியை என்ன பாட்டாங்க படத்தை வெற்றிமான பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக சொல்லியிருக்காங்க இன்னும் ஒரு எனக்கு அடுத்து ஒரு ஒரு விடுதலை மாதிரி அமையும் பண்ணி அவங்க அந்த கதையை சூஸ் பண்ணாங்களே நான் டேரக்டர் துரை சந்திக்கும் நான் தான் ஆசைப்பட்டு அவரை வேண்டு ஆசைப்பட்டோம் ஏன்னா நான் வெற்றி மாதம் சாப்பிட்டது நெக்ஸ்ட் ஸ்டைட் அப்படியே நான் வெளியில் வரப்போ ஒரு ஹீரோவாத எல்லாரும் கண்ணுக்கு தெரியும் அப்போ இன்னொரு டைரக்டர் வர்றப்ப எனக்கு ஒரு ஓப்பனிங் சாங்கு அப்படி ஒரு ஒரு என்ட்ரி கால் வெற்றமே தூய்ச்சி பறக்கிறது சார் மாஸ் என்ட்ரி அப்படி தான் வச்சுக்கோங்களேன் அது போச்சு அப்போ திருப்பி ஊரப்பக்கா வண்டியை விடணும் ஆமா அந்த அதெல்லாம் இருந்துடக்கூடாது நம்ம ஒரு கேரக்டராக வரணும்னு ஆசைப்பட்டு என்கிட்ட துரை சிந்தன்குமார் சார் ஒரு நாலு படம் மன்ன இயக்குனர் விடுதலை படத்துக்கு வெற்றிமாறின கூட ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து ஒரு அஸ்டிமேட்டர் மாதிரி ஒர்க் பண்ணாரு எனக்கு அவருடைய அனுமதி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு நாலு படம் மன்ன இயக்குனர் இன்னொரு அஸ்தமேட்டர் ஒர்க் பண்ணுறாரு அப்படின்றப்ப எனக்கு சரி இவர்கிட்ட பண்ண ஆசை ரெண்டாவது இந்த விடுதலை படத்துல இருக்க ஃபுட்டேஜ் எல்லாமே அவர் பார்த்துட்டாரு ஃபர்ஸ்ட் செகண்ட் அப்ப என்னை எந்த மீட்டர்ல நான் இருக்கணும் அப்படின்னு அவருக்கு தெரியும் இன்னொன்னு கூடுதல் ஒரு அட்வான்ஸ் வெற்றி சார் பார்வையிலேயே நான் இருப்பேன் எடுத்த வரைக்கும் அவர்கிட்ட கொஞ்சம் காட்டலாம் சூரிய இந்த மீட்டர்ல வச்சுக்க நம்ம எவ்வளவுக்கு நடிக்கணும் நம்ம எவ்வளவுக்கு அழுவணும் எவ்வளவுக்கு ஓடணும் இது எல்லாமே ஒரு மீட்டர் இருக்கு சோ அப்போ ஒரு ரெண்டு படத்துக்கு அவங்க கூட மட்டுமே நல்லா இருக்கும் அப்படின்னு என்னோட இது நான் யோசிச்சது இது நான் காப்பாற்றிக்கிறதுக்காக இருக்கிற பிரபலங்கள்ல வந்து நிறைய பேர் காமெடிந்ததுனால படம் சிவகார்த்திக் என்ன அந்த ரோல் எல்லாமே நல்லா டஃபா இருந்ததுனால நல்லா இருந்தது அந்த இடத்துல யாரும் ஒரு மணி சத்துக்கு அப்புறம் அந்த இடத்துல இருப்போம் ஒரு எட்டி இல்ல சினிமா எப்பயுமே ஒரு எம்டின்ற இடம் தனியா இருக்க போறதே கிடையவே கிடையாது அதுக்கான அந்த இடத்துக்கான ஆட்கள் வந்துகிட்டே இருப்பாங்க கண்டிப்பா சினிமா அந்த இடத்துக்கு ஒரு ஆள் அது அது சூஸ் பண்ணிடும் அது மட்டும் கரெக்ட் நூறு அவங்களே தான் கிடையாது அவங்கள்ட்ட அவன் அவங்களோட அதிகமா இருக்கலாம் இல்ல அவங்களோட வேற ஒரு பரிமாணத்துல அந்த இடத்துல வந்து ஒருத்தங்க ஃபில் பண்ணுவாங்க ஸோ சினிமாவில் எந்த இடம் யாருக்காக இல்லை எந்த இடமும் காலியாக இருக்கணும் கிடையாது

யாருக்கும் எல்லாரும் முழுமையா போய் நூறு சதவீதம் போய் அவங்க நம்ம காத்தற முடியாது அதையும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டுதான் இருக்காங்க அதையும் தாண்டி இயற்கை சூழல் சிலது சில ஒரு விஷயங்கள் நடந்துருது அது உண்மைக்கு அது கஷ்டமா தான் இருக்குது அந்த குடும்பங்கள் கண்டிப்பா இரவு ஆசிரியர் வரம் வந்து நடிகர்கள் ஆசிரியர் வரமும் நடிகர் சங்கத்திட்ட இருந்து அங்குறப்படி சில விஷயம் என்ன பண்ணுமோ அதை பண்ணலாம்னு நினைக்கிறேன் ஆசைப்படுறேன் கண்டிப்பா சசிகுமார் எப்ப கூட்டும் நினைக்க அது அது ரெடியா இருக்க அது அதுல எந்த ஆச்சரியமே இல்ல மற்ற எல்லா இயக்குன யாருக்கு கண்டிப்பா வெடிக்க ரெடியா இருக்கு இந்த இயக்குன்னா சொல்ல முடியாது ஏன்னா இன்னைக்கு பெரிய இயக்குநர் வப்பலங்களை அன்னைக்கு ஒரு புது இயக்குனர் கூட இன்னைக்கு உலகமே திரும்பி பக்க அளவுக்கு பண்றாங்க இன்னைக்கு நான் சாதாரண இயக்குநர் சொல்றேன் கூலாங்க டாக்டர் பி எஸ் வினோத்ராஜ் கூலாங்கன்று ஒரு படம் பண்ணாரு அடுத்தவனும் சிவகாப்பினர் தயாரிப்புல கொட்டுக்காலின்னு ஒரு படம் பண்ணாரு அவர் சின்ன டேட்டா நினைக்கலாம் ஆனா உலகம் கூட என்னைய கொண்டு போயிட்டாரு இன்னைக்கு எத்தனை படமே பண்ணேன் இன்னைக்கு அந்த விடுதலை மட்டுமே என்னை நெதர்லாந்து வெளிநாட்டு கொண்டு போச்சு கொட்டுக்கால் டைரக்டர் ஜெர்மன் வரைக்கும் பெர்லின் வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பெஸ்ட் ஒரு பிலிம் பெஸ்டிவல்ல உலகத்தரத்தில் ஒரு மூணாவது இருக்கக்கூடிய ஒரு பிலிம் பெஸ்டிவல்ல என்னை கொஞ்சம் வெள்ளக்காரங்க அந்த படத்தை கொட்டுக்கால் படத்தை போட்டு கட்டி எனக்கு அவ்வளவு பேரும் சோ அதனால சின்னவங்க பெரியவங்க எல்லாம் கிடையாது எல்லா ரெடியா இருக்கு உங்களுக்கு எந்த நம்ம நல்லா இருக்கும் நினைக்கிறீங்க

இல்ல அவங்க நல்லாவே பண்ணிட்டு நல்லா போயிட்டு இருக்காங்க அந்த தம்பி எஸ்கே வந்து இன்னைக்கு அவருடைய ஜனம் வந்து அவர் மிகப்பெரிய ஒரு இடத்துல வச்சிருக்காங்க சந்தான சார் நல்லா போயிட்டு இருக்காரு கண்டிப்பா என்னோட எனக்கு இந்த வாய்ப்பை நான் மிஸ் பண்ணாம எனக்கு என்ன வேலையா தான் பாத்து போயிட்டு இருக்கேன் கண்டிப்பா நானும் ஒரு ஒரு பெரிய கதை நாயகன் பண்ணிக்கிட்டே இருக்கேன் இந்த சரியா பண்ணிக்கிறேன் இந்த தக்க இடத்தக்கிறீங்க உங்க வந்து பேட்டி வெடிக்கிறீங்க இல்லையா மரியாதையோட கூப்பிடுறீங்க இல்லையா இதெல்லாம் தக்க வச்சுக்கிறீங்க அதுக்கப்புறம் மத்த விஷயத்தை பாப்போங்க சூரி எடுத்துக்கலாம் நீங்க தப்பே எனக்கு கண்டிப்பா ஒரு ஒரு எல்லாத்துக்கு வேலைகள் இருக்கு அதை தாண்டி நம்ம எதுக்காக நம்ம சினிமா பண்ணுவோம் ஒரு லேக்ஸ் காசு பார்க்க வரோம் அந்த ரிலாக்ஸ் வரத்த நம்ம கொடுத்த காசுக்கு ஒரு நல்ல படம் பார்க்கணும்னு ஒரு ஆசை எல்லாத்துக்கும் கண்டிப்பா விடுதலை என்ன என் படத்தை பார்த்து எப்படி திருப்தி அடைங்களோ கவுடன் படமும் உங்களுக்கு திருப்தி படமா இருக்கும் நான் நினைக்கிறேன் கண்டிப்பா ஒரு பேமிலியர் வரப்ப நீங்க சந்தோஷம் போகலாம் தெரியல ஆகஸ்ட் செப்டம்பர் அப்படி ஆகலாம் ஓகே தேங்க்யூ